Hi friends, ஒரு கப் பொட்டு கடலையும் ஒரு தோசை கல்லும் இருந்தாவே போதும். சூப்பரான ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டு கடலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணி இதை நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா சுற்றி எடுக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி நல்லா பவுட்ராகி கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா பவுட்ராகி கிடைச்சதுக்கப்புறமா அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சீனி எடுத்துக்கலாம். அதாவது சுகர் தான். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு எடுத்துருக்குறோம். நல்ல வாசனைக்காகவும் நல்ல டேஸ்ட்டுக்காகவும் ரெண்டு ஏலக்காவை இதில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரை நாம் இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ நமக்கு நல்லா இந்த மாதிரி அரைஞ்சி வந்திருக்குது. நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கையில் நாம் எடுத்து பார்க்கும்போது நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ நாம் கூடவே சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் கோதுமை மாவு. இந்த கோதுமை மாவு இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுடர் பண்ணி வச்சுருக்கிறது. நான் கடையிலேருந்து வாங்கின கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரை மறுபடியும் க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் இது நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும் நமக்கு. முதல்லையே நம்ம ஒவ்வொன்றா அரைச்சி எடுக்கும்போது தான் ஒவ்வொன்றுமே நமக்கு நல்லா அரைஞ்சி கிடைக்கும். அதனால தான் நம்ம ஒவ்வொன்றா அரைச்சி எடுத்துட்டு கடைசியாக நாம் மாவை சேர்த்துக்கிட்டோம். இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு ஜல்லடையும் எடுத்துக்கலாம். நாம் நல்லா அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பவுடரை இதில் போட்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறும் போது நல்லா மாவு நமக்கு ஜலிக்க வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இதில் ஏதாவது கட்டியோ அல்லது பருப்போ அடிபடாமல் மிஸ் ஆயிருந்தது அப்படின்னா இதுலேயே நமக்கு சிக்கிக்கும். அதனால தான் நாம் இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கிறது. அல்லது உங்ககிட்ட இடியாப்ப அரிப்பு இருந்ததுன்னா அந்த இடியாப்ப அரிப்பில் கூட அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா ஜலிச்சு எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு நமக்கு வேஸ்ட்டு கிடச்சிருக்குது பாருங்கள். இது நம்ம சேர்த்துக்க கூடாது, அப்படியே நம்ம வெளியே போட்டுக்கலாம். இப்போ நம்ம பவுலில் எல்லாமே போட்டுக்கிட்டோம். கூடவே சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய் சேர்த்துருக்குறேன். உருக்குன நெய் ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறாங்க. அளவுக்கு அதிகமாகவும் சேர்த்துக்க வேண்டாம், வெறும் ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நல்ல சூடான எண்ணெய் ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கணும். இப்போது அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மல் பச்சை தண்ணி தான் சேர்த்துக்கணும். நம்ம சுடு தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல நாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது மாவு கூடவே தண்ணி நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸ்பூன் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ நம்ம ஸ்பூனை வெளியே எடுத்துடலாங்க. இப்போ நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். அப்போ தான் ஒன்றோட ஒன்று எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும்.
நாம் இப்போ செய்ய போகிற இந்த ஸ்நாக்ஸ் ஒரு மாதம் ஆனால் கூட கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு கூட இதை நாம் செஞ்சு கொடுக்கலாம். அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டைம் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக மறுநாள் உங்ககிட்ட வந்து கேட்பாங்க, நேற்றுக்கு செஞ்சு கொடுத்தது அதே எங்களுக்கு இன்றைக்கும் செஞ்சு கொடுங்கன்னு. இப்போது மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவோமோ அதே மாதிரி நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம கையில் ஒரே ஒரு சின்ன உருண்டை ஒன்று எடுத்துக்கலாம். நாம் இந்த உருண்டையை கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சம் எண்ணெயோ அல்லது நெய்யோ நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த உருண்டையை இந்த மாதிரி பிச்சு எடுத்து உருட்டி எடுத்துக்கணும். இப்போது உள்ளங்கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கலாம். லைட்டாக அமுக்குனாவே இந்த மாதிரி அமுங்கி வந்துடும் நமக்கு. ஒவ்வொரு உருண்டையும் இந்த மாதிரி உருட்டிட்டு லைட்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சு இது மேலே இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த டிசைன் பிடிக்கலன்னா உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் இதில் ஒரு ப்ரெஸ் மட்டும்தான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் ரெண்டு சைடும் கூட ப்ரெஸ் பண்ணி இன்னும் கொடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நாம் செஞ்சு எடுத்துருக்குறோம். இப்போ நமக்கு தோசைக்கல் சூடாக இருக்குது. இப்போ நாம் செஞ்சதை ஒவ்வொன்றா இதில் எடுத்து வச்சுக்கலாங்க. தோசைக்கல்லை அதிகமான சூட்டில் வைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா குறைவான தீயில வச்சு தான் நாம் இதை வேக வைக்கணும். இப்போ நாம் தட்டி வச்ச எல்லாத்தையும் இதில் எடுத்து வச்சாச்சு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நாம் இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கலாம். இப்போ இது நமக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இது பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிஸ்கட் மாதிரியே இருக்கும். இது நாம் ஒரு மாதத்துக்கு மேலே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வெந்து கடைஞ்சிடும். முதல்ல அஞ்சு நிமிஷம் ஆன உடனேயே நாம் திருப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா அஞ்சு நிமிஷம் மறுபடியும் திருப்பி வச்சு வேக வச்சு எடுக்கணும். அல்லது டைரெக்டாக இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாம். எப்படி செஞ்சாலும் அதிக நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக நாலே நாலு எண்ணெயில் போட்டு காமிச்சேன். மிச்சம் எல்லாத்தையும் தோசைக்கல்லே வச்சு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். தோசைக்கல்ல எண்ணெயே இல்லாமல் நம்ம வேக வச்சாலும் கூட டேஸ்ட்டு எதுவுமே மாறாது. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதையும் நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளேயும் நல்லா வெந்து போய் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது வேக வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. அதே மாதிரி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்நாக்ஸ் மாதிரி கூட கொடுத்து அனுப்பலாம். அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நாம் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக ஒரே நாளில் கூட குழந்தைங்க காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ஒரு தடவையாவது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.